பெரியவர்களே தாய்மார்களே உங்கள் அகரமுத்தனில் நவீன ஞானப்படம் என்ற நாடகம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் காண வாருங்கள் உங்கள் அபிமான அற்புதமான பின்பாட்டில் நவீன ஞானப்படம் என்ற நாடகம் நடைபெறும் காண தவறாத பெரியோர்களே தாய்குழமே கட்டழகு மங்கையர் கண்டுகளிக்க வேண்டிய நாடகம் நவீன ஞானப்படம்

மாத்துக்கு பதிலா இவனை கட்டி மைக்க என் கையில குடுறனே நீ தொழில மாத்துற நான் தொல்லை குடுக்குது பாத்தியா ஊர் ஆரம்பிச்சிடுச்சு ஆரம்பிச்சிருச்சு மைக்க குடுறாங்க வந்து வாடா ஏய் சரண்டாக போயிட்டு வரே உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சீட்டைgetElementById குடுப்பங்க ஏய் அனுப்புங்க போ உள்ள போ உள்ள உனக்கு போற வழிகள என்ன கருமா பெரியோர்களே தாய்மார்களே பைடத்தவர்களே படிக்காதவர்களே அன்பார்ந்த குழந்தைகளே பாமர மக்களே இன்று சுவாமி சங்கரதாஸ் தலைக்குழு வழங்கும் நவீன ஞான பழம் நகைச்சுவை நாடகத்தை கண்டுகளி போலாம் தாய்மார்களே நாடகத்தை காண தவறாதீர்கள் இன்றைய நாடகத்தின் முதல் பரிசு வெள்ளி குத்து வழக்கு இரண்டாவது பரிசு தங்க மோதிரம் ああ。 அடேங்க அப்பா தேவலோத்துல வர மாதிரி ஒரே புகமண்டலமா இருக்கு என்ன நீங்க தேவதாசா மாதிரி சுருட்டு குடிக்கிறதுக்கு என்னன்ன காரணம் தம்பி புண்பட்ட இந்த மனசு புகை புகப்பிடிக்கிற காரணத்தை சொன்னாதான் உனக்கு புரியும் சொல்லுங்க அப்போ எனக்கு பத்தொன்போது இருபது வயது இருக்கும் ஓஹோ கண்ணும் கை காலெல்லாம் குண்டு குண்டாக இருக்கும் யாருக்கு உங்களுக்கு என் அப்போ பஜ்ஜுமினி மாதிரி ஒரு அழகு தேவதையை சந்திச்சு ஆ முதல் பார்வையிலேயே லவ் வந்துடுச்சு ஆயே என்ன இவனுக்கு எல்லாம் ஒரு ப்ளாட் பேக்கு ஆக நீ உட்காந்து கேட்டுகிட்டு இருக்கிற எங்கேயோ பொட்டி கடைக்கு முன்னால் இருக்கிற துண்டு சூட்டை எல்லாம் பொறுக்கிட்டு வந்து போட்டுட்டு பிளாஸ்பேக் பிளாஸ்பேக் சொல்றே ஏய் ஆவுடி அப்பா டேய் பேர் பேர் சொல்றான்டா இவன் அப்படியே மிதிச்சு போடுவேன் டேய் எவனுக்கோ சாவ வருது இவனுக்கு வர மாட்டேங்கடா அது ஏன் அப்படி சொல்றீங்க நீ தான்டா எவனுக்கு சொந்தக்கார அப்ப கழுத்து நெச்சிரு வா முதல்ல அவன் கழுத்து நெச்சி கொள்ளுடா ஆ ஏய் உடஞ்சிரு வா அண்ணே என்ன அது நாடகம் பண்ணியா சர்க்கஸ் கம்பெனியா கைய விடுங்க அண்ணே என்னாச்சு சுருங்கின பலூன் மாதிரி இருந்திட்டு இவெல்லாம் பிளாஸ்பேக் சொல்றான்பா ஏனே அந்த கோஷ பத்தி தெரியும்ல ஏன் அவங்கள பேசி குடுக்குறீங்க ஆமா நாளைக்கு சத்தியவான் சாத்த நாடகம் போடுறோம் புது நாடகம் போடுற அன்னைக்கு நான் புது ஜிப்பா போடுன்னு தெரியும்ல ஜிப்பா தச்சுட்டீங்களா வெட்டி வச்சிருக்கேன் தம்பி அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் கையை ஓடிச்சுட்டாங்க இது பேரும் கையா உடைக்கிறதுக்கு என்னடா இருக்கு எலும்பு கூடாது கொஞ்சம் கரமா ஆவடையப்பா ஏன் என்னத்தை பத்தி அனாவசியமா தப்பா பேசணும் உங்க சண்டை எல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க வெட்டின துணியை கொடுங்க நான் வேற எங்கேயா தச்சுக்கிறேன் எப்படியே போய் தொலைங்க இந்த வாழைப்பழம் வாங்குறதுன்னா எவனையும் நம்பி காசு கொடுத்தப்ப முடியல நம்மளே நேரடியா வந்து வாங்கி சாப்பிட வேண்டியதா இருக்கு என்ன முறைகிறோம் பாத்து உயிர போகுது உந்தா உந்துட்டு போகுது ஓசிரியா வாங்குற இந்த பழம் ஐம்பது பைசா இந்த ஐம்பது பைசாவை சம்பாதிக்கிறதுக்கு நாங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு ஒரு வாய்க்கு பத்துல வாழமா உன் வாய் பெருசியா அதுக்காக உன் கடை பழம் சாப்பிடுறாங்க வாய் சுருக்க முடியுமா வடா பழம் சாப்பிட வேண்டியிருக்கு ஆல் ப்ரூஃப் யூஸ் மை மவுத் வாங்க பாலப்பழம் சாப்பிட வந்தீங்களா பாருங்க இதோட விலை ஐம்பது பைசா நீங்க இந்த ஊருக்கு ஒரு பெரிய மனுஷன் ரேஞ்சில இருக்கீங்க ஒரு ரவுடி ரேஞ்சில இருக்கீங்க இப்படி அநியாய வரைக்கும் விற்கலாமா கடையை நீங்க அடிச்சு ஒர்க்க வேண்டாம் இது ஏன் கடை அது என் பொண்ணு இது நியாயமான விலைங்க அறுபது வயசாக்கு விக்கலாம் நீங்க போங்க போங்க என்ன குழவி கல்லாட்டு இருக்கு இவ என்ன ஒப்பனா தலை என்ன பொங்க முட்டியாட்டு இருக்கு

என்னடா இது எல்லாம் கேட்டுக்கிட்டு எனக்கு நிறைய வேலை கடா போய் ரூம்ல வயலி விடுங்கண்ணே என்ன விடுங்க இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன் பொறுமை பொறுமை வாழ்க்கையில ஏமாத்து வர்றது சகஜம் ஆனா கலைஞனுக்கு பொறுமை தேவை நாய நானே சொல்லிட்டு இருக்கேன் நீயும் சொல்லடா ஆமா தம்பி கலைஞர்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம் என்னது முக்கியம் தேவை ஆஹ் என்ன விடுங்க இருபதா என்ன தம்பி என்ன மாதிரி பலசாலியான ஆட்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க இப்போ என்ன உங்களுக்கு அந்த ஜிப்பா வேணும் அவ்வளவுதானே நான் போய் பண்ணி விட்டு வாங்கிட்டு வந்து என்ன அவங்க வீட்டுல போய் சிலம்பல் பண்ணா பத்து பேரை கூட்டிகிட்டு வந்து அடிக்க வருவான் அப்பன் அத்தனை பேரையும் ஒத்த கையால ஊதி தள்ளிட்டு அந்த மிஷினையும் ஜிப்பாவையும் தூக்கிட்டு வந்துடுறேன் உத்தரவு கொடுங்க இவெல்லாம் பேசுற பேச்சா இது பேச்சில் ஒரு நியாய தர்மம் வேண்டாம் கேட்கலையா

இந்த ஜப்ப எங்க தேடுன அண்ணே இந்த மாசம் எல்லாருக்கும் சம்பளம் கூட கொடுத்துருங்க ஹ்ம் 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 எரர வைல இது ஏர்க்கறவே ஊர் மேயற இதல முருங்காய் வேறயா அப்ப நான் இத துடல சாப்பிடாதே அதான் பொட்டி கடைல ஒரு குண்டಾಣி அவளுக்கு சீட் கொடு உங்களுக்கு இந்த இளங்கின மேல போறாம என்னது

கால நெகம் வளந்தா பெட்ட கத்தி வேண்டும் அதான் இல்ல ஆர்மணியை பொட்டி வாசிக்க புத்தி வேணும் மண்டையா புத்தி முக்கியம் இல்ல பொட்டி வாசிக்க விரல் தான் முக்கியம் ஐயா உங்ககிட்ட தெரியாம கேட்டேன் நீங்க ரெண்டு அடி ஓரம் படுத்து போங்க ரொம்ப நன்றி வழியே இல்ல இவன் கதையை முடிச்சாதான் எனக்கு நிம்மதி பண்ணி பொருள் பெட்ஷீட் தான் பண்ணி வந்து படுக்கும் பல்லாக்க பொருளும் அப்பா, என் படுக்கைக் கேடில நீ சாக்கு வைக்கிற கனெக்சனை மாத்தி கொடுத்துற அப்படியா என் விட்டப்பா

ஆஹா ஆஹா ஏ அழகு அது தாங்க முடியலடா இட்டுறவாடா வாடா அடிப்பீங்க கிடைக்கிறதுக்கு நான் என்ன நாயாடா அப்ப என்னயா? என்னடா கை இத கவி கேங்க? கவிக்கு வா. ஊபே தென வந்தனி குடிப்பான். அப்புறம் என்னமோ உள்ள. எனக்கு நீ சாக்கு வச்சியா? உனக்கு சாப்பிடுறதுக்கு வாயே இல்லாம பண்ணிப் படுறே. கொதிய கொதிய சுடு தானே.

காணாத கண்ணும் கண்ணல்லே கண்ணல்ல முந்திட்ட

மோதிரம் மாத்திக்கலாம்ப்பா எத்தனை பவுன் மாமா அலையறான் பாத்தியா அடகு வைக்கிறதுக்கு நான் உட மாட்டேன் முதல்ல நரக்கை தேடுறா நான் கட்டல நீ கேட்டிக்கு சாலி தயாரா வச்சிருக்க வாங்கி கட்டறா என்னடா முறிக்கற கட்டு என்னடா ஒரே வெட்டு கட்டிறேன் ஓ மை காட் இப்படி எல்லாம் என் வாழ்க்கையில நடக்கும்னு நான் எதிர்பார்க்கலையே இவர் பெரிய எடின்பர கோமகன் அம்பத்தாறு தேசத்து ராஜாக்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் திருமணம் நடக்கும் தாலியே கட்டுறா நாயா ஐயர் இல்ல நான் அம்மி விதிச்சு அருந்ததி பாக்கணும்

ഓട oh, മുണ്ടേ